ஒரு தடவை ஸ்டாலின், நான் சொல்றது ரஷ்ய அதிபர் ஸ்டாலின், அவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து இந்திய தூதராக இருந்தார், ரஷ்யாவுக்கான தூதர், இந்தியாவிலிருந்து போய் ரஷ்யாவில் தூதராக இருந்தார். ஸ்டாலின் பெரிய சர்வாதிகாரி, ராதாகிருஷ்ணன் பெரிய தத்துவ அறிஞர், பிலாசபர். ரொம்ப சகஜமாக ஸ்டாலினுடன் பேசுகிற ஒரே நபர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான். அப்ப அவர்கிட்ட சொன்னாரா, கம்யூனிசம் எப்படி வெற்றி அடைந்தது தெரியுமா அப்படின்னு கேட்டான். ஏன் கம்யூனிசம் வெற்றி அடைந்தது, அதனுடைய ரகசியம் என்ன? அதுக்கு ஸ்டாலின் சொன்னாரு, the intense hatredness is the secret of our success. The intense hatred, தீவிர வெறுப்பு, தீவிர துவேஷம். இவன் பூர்ஷ்வா, இவன் நிலக்கிழார், இவன் கேபிட்டலிஸ்ட், அரை காலனி, அரை நிலப்பிரபு. நான் கம்யூனிஸ்டா இல்லாட்டி கூட அதை வாசித்து தொலைச்சிருக்கேன், போக மாட்டேங்குது மனசுல இருந்து. அவன் மேல தீவிர வெறுப்பு. நக்சலைட் இயக்கம் என்ன எப்படி ஆரம்பிச்சாங்க 60கள்ல? அனிகிலேஷன் ஆஃப் கிளாஸ் எனிமீஸ், வர்க்க எதிரிகளை அழித்து ஒழித்தல், இதுதான் நக்சலைட்டுகளுடைய தத்துவம். தீவிர துவேஷம், வெட்டி கொன்று, அதனால வெற்றி அடைந்தோம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. இப்ப டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னாரு, எங்க நாடு ஏன் இத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் எங்க சிவிலைசேஷன் சர்வைவ் ஆகுது தெரியுமா? எங்க வெற்றி என்ன தெரியுமா? என்ன உங்க வெற்றி என்னன்னா, intense love is the secret of our success, not hatred. தீவிர அன்பு. Love cures all diseases. ஒருத்தன் கேட்டான், if not you double the dose அப்படின்னா, அது ரெட்ட இருமடங்கு ஆக்கிது. அன்பு தோற்றுவிட்டது என்பதற்காக வெறுப்பை கையாள முடியாது, துவேஷத்தை கையாளக்கூடாது. அப்படிப்பட்ட சமூக நல்லிணக்கத்தை பேணிய பெரியவர்கள், ஆன்மீக பெரியவர்கள் நமது நாட்டில் இருந்தாங்க. சுவாமி விவேகானந்தர் இருந்தார், நாராயணகுரு இருந்தார், வள்ளலார் இருந்தார். இந்த ஈவேராவும் திருமாவளவனும் பேசுற சமூக நீதி எல்லாம் இவர்களுக்கு முன்னால ஜுஜிப்பி, ஒண்ணுமே இல்லை. விவேகானந்தர் ஒரு வீட்டுல தங்கி இருந்தார் கேரளால. அந்த கதை நீங்க கேட்டிருப்பீங்க. திடீர்னு இரவுல அந்த வீட்டு உரிமையாளர், சுவாமி கதவையெல்லாம் மூடுங்க அப்படின்னு. என்ன விஷயம், ஏன் மூட சொல்ற? அவர் காத்திருக்கல அந்த உரிமையாளர், அவரே வந்து கதவையெல்லாம் ஜன்னல்லாம் மூடிட்டார். திடீர்னு அந்த தெருவுல ஒரு 20-30 பேர் ஓலமிட்டுட்டு ஓன்னு கத்தி போற சத்தம் கேக்குது. ஒரு நிமிடம் 1.5 நிமிடத்துல அந்த சத்தம் அடங்கிடுது. திரும்ப இந்த உரிமையாளர் கதவை திறக்கிறார். விவேகானந்தருக்கு ஒண்ணுமே புரியல, என்னையா நடக்குது, ஏன் கதவு முன்ன, ஏன் சத்தம் கேட்டுச்சு, திரும்ப திறந்துட்டு என்ன விஷயம்? இல்ல, இவங்கெல்லாம் தாழ்ந்த ஜாதிக்காரன், இவன் இந்த தெரு வழியா போய் அந்த பக்கமா போகணும், அதனால நாங்க வந்து அவங்கள பார்க்க மாட்டோம், பார்க்க கூடாது, பார்த்தா தீட்டு பாவம், அதனால இந்த தெரு மூலையில் நின்றுட்டு ஓன்னு கத்துவான். அந்த சத்தம் கேட்ட உடனே எல்லாரும் அவங்க கதவு ஜன்னல்லாம் மூடிடுவாங்க. சத்தம் போட்டே ஓடுவான் அந்த எண்டு வரைக்கும். அவங்க எல்லாம் சத்தம் அலறல் சத்தம் நின்ன உடனே அவங்க போயிட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கதவை திறக்கணும். விவேகானந்தர் கண்கள்ல தாரை தாரையாக தண்ணீர் வடிகிறது. என்ன பைத்தியக்காரத்தனம் இதெல்லாம். அவர் சொல்றாரு, மற்ற மாநிலங்கள்ல கூட அன்டச்சபிள் தான் நான் பார்த்திருக்கேன், கேரளாவில் அன்சீயபிள், பார்க்க கூடாதவனை வச்சிருக்கிறீங்க. கேரளா பைத்தியக்கார ஆஸ்பத்திரி மாதிரி இருக்கு. பிராந்தாலயம்னு ஒரு வார்த்தை மலையாளத்துல பயன்படுத்துறாரு. பைத்தியக்கார மருத்துவமனை மாதிரி, மனநோய் மருத்துவமனை மாதிரி இருக்கு கேரளான்னு விவேகானந்தர் அன்னைக்கே சொன்னார். பினராயி விஜயன் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலே கரெக்டா சொல்லியிருக்கிறாரு, இது ஒரு மனநோய் மருத்துவமனை மாதிரி இருக்கு அப்படின்னு. இப்ப ராகுல் காந்தி வேற அங்க என்ன ஜெயிப்பாருன்னு அப்பயே தெரிஞ்சிருக்கு அவர். இப்ப இருந்திருந்தாருன்னா நாங்க கன்ஃபார்ம் பண்ணி சர்டிபிகேட்டே கொடுத்திருப்பார், மனநோய் மருத்துவமனை. அப்படிப்பட்ட அதனால அந்த சாதாரண மக்களை தரித்திர நாராயணர்கள்னு சொன்னார். இவங்கெல்லாம் நாராயணனின் வடிவம். அதுல இருந்து எடுத்துக்கிட்டு தான் மகாத்மா காந்தி ஹரிஜன் சொன்னார். ஹரியின் குழந்தைகள் இவங்கெல்லாம். இப்படி தீண்டாமை ஒழிப்பதற்கு, துவேஷத்தை நீக்குவதற்கு, ஒரு பெரிய சுரண்டலை ஒழிப்பதற்கு இவர்கள் எல்லாம் பணியாற்றினார்கள். நாராயணகுரு செய்யாத பணியா? அவங்கெல்லாம் சமுதாயத்தின் போக்கில் சென்று சமுதாயத்தை திருத்தியவர்கள். நீங்க மரம் இழைக்கிற ஒரு கார்பெண்டர் பாத்தீங்கன்னா அந்த மரம் அந்த இலை ஓடிட்டு இருக்கும். அந்த நான் இன்னொரு உதாரணம் சொல்லுவேன், சகோதரிகள் இருக்கிற அந்த உதாரணம் வேண்டாம். அந்த இலை ஓடுகிற அந்த அது அப்படியே அதன் பக்கமே அந்த அந்த மரத்தை வந்து நீங்க இழைச்சிக்கிட்டே இருந்தாதான் மரம் பாலிஷ் ஆகும். மரத்தினுடைய இலைகள் நுட்பமா வேற டைரக்ஷன்ல ஓடும். நீங்க எதிர் திசையில இழைப்பு அந்த இழைச்சோம்னா மரத்திலிருந்து சிம்பு சிம்பு சிம்பா உதிர்ந்து உதிர்ந்து மரமே காணாம போயிடும். இது உதாரணம், ஆண்களுக்கு ஷேவ் பண்ற உதாரணம் சொல்லலாம்னு நினைச்சேன். முடி எந்த பக்கமா போகுதோ அந்த பக்கமா இழுக்கணும், மாத்தி இழுத்தீங்கன்னா வெட்டி ரத்தம் வந்துடும். அப்படி அதன் போக்கில் சென்று அதை சீர்திருத்துவது என்பதுதான் பாரம்பரியமான இந்திய அணுகுமுறை. அதைத்தான் நாராயணகுரு செய்தார், அதைத்தான் வள்ளலார் செய்தார், அதைத்தான் மகாத்மா புலே மகாராஷ்டிரால செஞ்சாரு, அதைத்தான் விவேகானந்தர் செய்தார், அதைத்தான் மகாத்மா காந்தி செய்தார். பல பேர் மகாத்மா காந்திக்கும் அம்பேத்கருக்கும் ஏதோ ரொம்ப பெரிய யுத்தம் நடந்தது, பூசல், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு பெரிய அன்பு உண்டு. நான் காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் அம்பேத்கரும் நானும் காலவரையற்ற உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் காந்தி மீது உள்ள அன்பினால் நான் இதை திரும்ப பெறுகிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் அறிவித்து சென்றவர் அம்பேத்கர். அரசாங்கங்கள் தோற்று போகும்போது, வெளிநாட்டு படையெடுப்புகள் எல்லாம் இருக்கும்போது கூட இந்தியா இத்தனை ஆண்டு காலம் அது நீடித்து நிலை பெற்று நிற்கிறது என்று சொன்னால், இந்த சின்ன சின்ன கூட்டங்கள் தங்கள் வாழ்க்கை முறையை மன்னனை நம்பியிராமல் அவர்களே பார்த்து கொண்டதுதான் இந்த நாடு சஸ்டெயின் ஆகிறதுக்கு காரணம்னு அம்பேத்கரே சொல்லியிருக்கிறார். அதனால ஜாதி நமக்கு பிரச்சனை இல்லை. ஜாதி ஒழிய வேண்டும் என்று பிஜேபியில் எங்கேயுமே சொல்லவில்லை. மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதுதான் வித்தியாசம். பிஜேபியில ஜாதி ஒழிக்கணும்னு ஒரு அஜெண்டாவே நம்மகிட்ட கிடையாது.
அப்ப எது ஒழிய வேண்டும் என்று நினைக்கிறோம்? ஜாதியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், துவேஷத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிற கட்சி பிஜேபி. கரு நாகராஜன் மிக சரியாக ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சார். எனக்கு மேல எவனும் கிடையாது, எனக்கு கீழே எவனும் கிடையாது, அவ்வளவுதான். இதுதான் பிஜேபியோட சித்தாந்தம். You are second to none, யாரையும் விட நீ இரண்டாம் தரமானவன் இல்லை. இந்த எண்ணத்தை நாம் பாரதிய ஜனதா கட்சியில வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா சமுதாயங்களும் இணைத்து போற்றுகிறோம். நான் எஸ்சி அணி நிகழ்ச்சிக்கு கூப்பிடும் போதெல்லாம் நான் சொல்லுவேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அணி பிரிவுகள்லாம் போனா இந்த அணி, இந்த பிரிவு, இந்த பேரன்பாடி நீடூடி வாழ வேண்டும் என்று வாழ்த்துவேன். எஸ்சி அணி நிகழ்ச்சியில ரொம்ப சீக்கிரமா இந்த அணி இல்லாமல் போக வேண்டும் என்று வாழ்த்துவேன் என்று சொன்னேன். நான் இப்படி ஒரு அணி இருக்கக்கூடாது. எஸ்சின்ற அடையாளம், ஐடென்டிட்டியோட சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு திருக்கூட்டம் வாழும் போதுதான் எஸ்சின்ற அணி தேவைப்படும். எப்போது இவர்கள் எல்லாம் ஒன்றாகிறார்களோ, எல்லோரும் சமமாகிறார்களோ, எல்லோரும் சம உரிமை உள்ள இந்துக்கள் ஆகிறோமோ, அப்போ இப்படிப்பட்ட அணிகள் தேவைப்படாது என்கிற நிலையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும். ஒரு நல்ல மருத்துவர் இந்த ஆஸ்பத்திரி இன்னும் பல பெட்டோட மென்மேலும் வளரணும்னு நினைக்க மாட்டார். இந்த ஹாஸ்பிட்டல் இல்லாத ஒரு சூழல் உருவாகணும்னு நினைப்பார். அவர்தான் நல்ல டாக்டர். ஹாஸ்பிட்டலுக்கு தேவை இருக்கக்கூடாது. ஆனா இப்ப ஏன் தேவை இருக்கு? நோய் இருப்பதனால தேவை இருக்கு. அதனால இது மாதிரியான சிந்தனைகளை கொண்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அடிப்படையில் RSS பிஜேபிக்கும் கம்யூனிஸ்ட், திக, விடுதலை சிறுத்தைகள் மாதிரி கட்சிக்கு என்ன வித்தியாசம்? சமுதாயத்தில் இது மாதிரி ஜாதி ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அதை பார்த்து கோபப்படுபவர்கள் கம்யூனிஸ்டுகள், அதை பார்த்து கோபப்படுபவர்கள் திகவா இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளா இருக்கலாம், முற்போக்கு சீர்திருத்தம் பேசுறவனா இருப்பான். ஆனால் இது சமூகத்தில் இருக்கிற ஜாதி பிரச்சனைகளில் பார்த்து வருத்தப்படுபவன் பாரதிய ஜனதா கட்சி. வருத்தப்படுவது வேறு, கோபப்படுவது வேறு. ஒரு கிராமத்துல தீண்டாமை இருக்கு, அந்த ஊர்ல ஒரு RSS காரனும் போறான், ஒரு கம்யூனிஸ்டும் போறான்னா உடனே கம்யூனிஸ்ட் அதை பெருசா ஊதி ஊதி பெருசாக்கி அந்த ஊரே ரெண்டாக்கிடும். ஏன்னா அவனுக்கு கோபம் வரும், இதை ஒழிச்சு கட்டணும், தீண்டாமை தீண்டாமை ஒழித்து கட்டுகிறேன் என்ற போர்வையில் அந்த கிராமத்தை ஒழிச்சு கட்டிடுவான். ஆயிரக்கணக்கான உதாரணங்களை தென் மாவட்டங்களில் பார்க்க முடியும். ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுமே ஜாதி பிரச்சனையினால சீரழிந்த மாவட்டங்கள் தான். நீங்கள் சென்னையில நகரங்கள்ல இருப்பதனால அதனுடைய சென்சிட்டிவிட்டி உங்களுக்கு முழுமையாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் RSS காரர் அந்த ஊருக்கு போகிறார், பிஜேபி காரர் போகிறார் என்றால் இதே தீண்டாமை, இதே ரெட்ட டம்ளர், இதே பிரச்சனை இருந்தால் அதை பார்த்து அவர் கோபப்பட மாட்டார், வருத்தப்படுவார். வருத்தப்பட்டால் உங்கள் ஸ்ட்ராட்டஜி வேற, கோபப்பட்டால் உங்க ஸ்ட்ராட்டஜி வேற. பையன் சிகரெட் பிடிப்பான், அப்பா கோபப்படுவார், அம்மா வருத்தப்படுவார். அப்பா கோபப்பட்டா என்ன செய்வாரு? என் மூஞ்சிலே முழிக்காதம்பாரு, பட்டார் பட்டார்னு அடிச்சிருவாரு, சாப்பாடை கட் பண்ணும்பாரு, நீ சிகரெட் பிடிச்சினா இந்த வீட்டுல இடம் இல்லைம்பாரு. இவன் பையன் தூக்கிட்டு வெளியே போயிடுவான். திருந்த மாட்டான், அப்பாவோட அடியெல்லாம் திருத்த மாட்டான். அம்மா வருத்தப்படுவா, அவ சாப்பிட மாட்டா, அவ கண்ணீர் விடுவா. அம்மாவை பார்ப்பான், திருந்திடுவான், சிகரெட்டை தூக்கி போட்டுருவான். அதுதான் வருத்தப்படுறதுனால வரக்கூடிய
அயோக்கியன்.
இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்கு எந்த தயக்கமும் எனக்கு கிடையாது. தேச துரோக தீய சக்தி, இந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு நபர், திருமாவளவன் பேரு. அந்த நபர் பேசுறான், தமிழ் தேசியத்தின் அல்டிமேட் தனித்தமிழ்நாடுன்னு. அவனை ஏன்டா இதுவரை கைது பண்ணல? இதுக்கு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேணும், ஒரு டிஜிபி வேணும், பல ஏடிஜிபிக்கள் வேணும். இது தமிழ்நாடா சுடுகாடான்னு கேட்கிறேன் நான். வேற எங்கேயாவது மானமுள்ள போலீஸ் அதிகாரி டிஜிபி இருக்கிற மாநிலத்துல ஒருத்தன் இந்த மாதிரி பேசிட்டு போயிருக்க முடியுமா? உங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் ஒரு கேடான்னு கேட்கிறேன் நான். யூனிஃபார்ம் ஒரு கேடா? எந்த மாதிரி மாநிலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம்? தேச துரோகிகள் இப்படி பேசணுமா? ஒரு செகண்ட் கூட சுதந்திரமா இருந்திருக்க கூடாது. ஆனா திரியறான் திரியறான். யோசிச்சு பார்க்கணும், எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையானது தமிழ்நாட்டிலே இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய fascist rule, fascist mind set, அதை நாம புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா tomorrow will be too late. கொஞ்சம் உள்ளுக்குள்ள யாரும் செல் பேச வேண்டாம். சில மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய நண்பர் பத்ம விபூஷன் டாக்டர் நாகசுவாமி அவர்கள் காலமானார்கள். அதாவது ஆர்கியாலஜிக்கு இந்தியாவில் ஃபாதர் ஆஃப் ஆர்கியாலஜின்னு ஒருத்தரை சொல்லணும்னா அது டாக்டர் நாகசாமி தான் சொல்லணும். எது சொன்னாலும் ஆதாரங்களோடு. அவர் காலமாயிருக்கார், பூத உடல் இருக்கிறது, அவருடைய உறவினர்கள் வர வேண்டி இருக்கிறது. அப்ப நான் சொன்னேன், இப்ப நம்ம நண்பரும் சொல்லிட்டாரு, அறிவாலய பிச்சைக்காரங்க, சுபவீர பாண்டியன்னு திருமணம் கடந்த உறவு அதை கண்டுபிடிச்சவர். என் தலையெழுத்து எல்லாம் காரைக்குடிக்காரனா இருக்கான். மகளை இழுத்துட்டு போய் தாலி கட்டுவான், அதுக்கப்புறம் பகுத்தறிவுன்னு சொல்லி தாலி அறுத்துருவான். யாரா இந்த திராவிடியன் ஸ்டாக்குன்னா அது அவன் தான். நாடக காதல் கூட்டி இழுத்துண்டு போய் தாலியை கட்டுறது, அப்புறம் அந்த தாலியையும் பப்ளிக்கில் வச்சு அறுத்து விடுறது. அதுதான் திராவிடியன் ஸ்டாக், திராவிட மாடல். நம்ம பார்த்துட்டு இருக்கோமே.
அந்த சுபவீர பாண்டியன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எவ்வளவு பெரிய அநாகரிகமான ஒரு ஃபேசிஸ்ட் இந்த திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னா. எல்லா பத்மா அவார்டிஸுக்கும் அரசு மரியாதைங்கிறது பழக்கம். It is the convention. ஆனால் அந்த ஆள் அறிக்கை கொடுக்குறான், டாக்டர் நாகசாமி அவர்களுக்கு அரசு மரியாதை செய்யக்கூடாது. நல்லவேளை காரணத்தையும் சொல்லிட்டான். ஏனென்றால் நீங்க இதுல தான் நாம் எவ்வளவு மோசமான கருத்து சுதந்திரம் அற்ற ஒரு மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் திருக்குறள் பற்றி நம் கருத்துக்கு மாற்று கருத்து கூறியவர் டாக்டர் நாகசாமி பண்ண பெரிய தேச விரோதம் என்ன? திருக்குறள் குறித்து இந்த திராவிடியன் ஸ்டாக் கொண்ட கருத்துக்கு மாற்று கருத்து கொண்டவர் டாக்டர் நாகசாமி. அதனால அவருக்கு அரசு மரியாதை செலுத்தக்கூடாது. திருவள்ளுவருக்கு நீயாடா பேட்டன்ட் வச்சிருக்க மானங்கட்ட பயல்களா? இன்னைக்கு திமுக யாரோட கூட்டணி வச்சிருக்கு? 30 வருஷம் திருவள்ளுவர் சிலைய பெங்களூர்ல சாக்குப்படுதாவில கட்டி வச்சிருந்த மானங்கட்ட காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கு. அந்த திருவள்ளுவர் சிலையை திறந்தது யாரு? BJP chief minister Yediyurappa. ஏன் உன் திருவள்ளுவர் திருக்குறளை பற்றி உன் கருத்துக்கு தான் எல்லாருக்கும் இருக்கணுமா? 8 கோடி தமிழனுக்கும் யோசிச்சு பாருங்க. We don't have freedom of thought and expression. தமிழகத்தில் இருக்கின்ற 8 கோடி பேரும் சிந்தனை அடிமைகள்ங்கிறேன் நான். ஏனென்றால் அவன் மாற்று கருத்து இருந்தா இந்த திருமணம் கடந்த உறவுக்கு சொந்தக்காரன் ஏற்றுக்க மாட்டான்.